Tamil சினிமாவில் தொண்ணூறுகளில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக திகழ்ந்தவர்தான் நடிகை கஸ்தூரி. தற்போது அவருக்கு நாற்பத்தி நான்கு வயது ஆன போதிலும் திரைப்படங்களில் பாடலுக்கு நடனம் ஆடிட்டு வராங்க. நடிகை கஸ்தூரிக்கு திருமணமாகி ஒரு மகளும் ஒரு மகனும் இருக்காங்க. இதில் நடிகை கஸ்தூரியின் மகளுக்கு புற்றுநோய் என்றும் மகளின் புற்றுநோயை எண்ணி தானும் தூக்கம் இல்லாமல் இருந்து வந்ததால் தனக்கும் தூக்கமின்மை என்ற இன்சோம்னியா என்ற நோய் வந்ததாகவும் நடிகை கஸ்தூரி சொல்லியிருக்காங்க. கஸ்தூரியின் மகளுக்கு ஏழு வயது இருக்கும்போது அடிக்கடி காய்ச்சல் வந்துட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் வைத்தியசாலையிலிருந்து உங்க பெண்ணிற்கு ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கு, உடனே வாங்கன்னு கஸ்தூரிக்கு அழைப்பு வந்திருக்கு. கஸ்தூரியின் மகளுக்கு மருத்துவர்கள் எல்லா பரிசோதனைகளையும் எடுத்து பார்த்துவிட்டு உங்கள் மகளுக்கு பிளட் கேன்சர்னு சொல்லியிருக்காங்க. அந்த நிமிடம் கஸ்தூரிக்கு உலகமே இடிஞ்சு விழுந்த மாதிரி இருந்திருக்கு. பல நாள் தூக்கமே வராது. அதனால் பல நாள் கஸ்தூரிக்கு தூக்கமே வராது. அப்படி தூக்கம் இல்லாம போனதுனால தான் எனக்கு இன்சோம்னியா வந்துவிட்டதாக கஸ்தூரி சொல்லியிருக்காங்க. மேலும் எனக்கு கடவுள் மேல கோபம் வந்துச்சு. ஆனா என் பொண்ணுக்கு ஒவ்வொரு தடவை ஊசி போடும்போதும் அவ வலியால அழும்போது அவளுக்கு நான் நம்பிக்கையை கொடுக்கிற மாதிரி சாமி பெயரை சொல்லி தைரியம் கொடுத்தேன். அவ கடவுள் நம்பிக்கையால தான் அவளோட வலியை மறந்தாள் என்றும் கண்ணீருடன் கஸ்தூரி சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் அறிந்த ரசிகர்கள் அதிர்ச்சியில் மூழ்கியிருக்காங்க.